Welcome to Dinu kitchen. இன்றைக்கி நம்ம அருமையான ருசியில் ஒரு meen kulambu தான் செய்ய போகிறோம். அதுவும் காணாங்காத்த மீன் குழம்பு. அனைவரும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு மீன் என்றாலே அது காணாங்காத்த மீன் தான். meen kulambu செய்ய தெரியாதுன்னு சொல்கிறவங்க கூட இது ரொம்ப ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் பண்ணிக்கலாம். இப்போது இந்த காணாங்காத்த மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு லைக் செய்ய மறந்துடாதீங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கடாய் நல்லா சூடானதும் 4 டீஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கிங்க. எப்போதும் meen kulambu செய்கிறதுக்கு நல்லெண்ணெய் தான் ரொம்ப டேஸ்ட்டாக கொடுக்கும். அதனால் நல்லெண்ணெயை யூஸ் பண்ணிக்கிங்க. ஆயில் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டுக்குங்க. கொஞ்சம் கடுகு போட்டுக்குங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அதுக்காக 100 கிராம் சின்ன வெங்காயமும் ஒரு பெரிய வெங்காயமும் ஒரு மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சிருக்கிற அது சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயத்தோட ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்து அரைச்சிங்கன்னா கிரேவி நல்லா திக்காக வரும். அதுக்காக நம்ம ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்துருக்குறோம். இப்போ ஒரு கொத்து கறிவேப்பிலையை போட்டுக்குங்க. கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. தேவைக்கேற்ற உப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ கொஞ்சம் இஞ்சியும் 10 பூண்டு பல்லும் நல்லா நசுக்கி சேர்க்க போகிறோம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கிங்க. இஞ்சி பூண்டும் வெங்காயமும் வெந்தயமும் இப்படி நல்லெண்ணெயில் வதக்கும் போதே கம கமான வாசனை நல்லா தூக்கலாக இருக்கும். நல்லா வதங்கினதும் ஒரு தக்காளி மிக்சியில் போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி சேர்த்துக்குங்க. நம்ம புளி வேற சேர்க்க போகிறோம், அதனால் ஒரே ஒரு தக்காளி அரைச்சி சேர்த்தா போதும். இப்படி ஒரு தக்காளி நம்ம அரைச்சி சேர்த்திங்கன்னா கிரேவி இன்னும் உங்களுக்கு திக்காக கிடைக்கும். இப்போது 2.5 டீஸ்பூன் தனியா பவுடர் சேர்த்துக்குங்க. ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகப்பொடி சேர்த்துக்குங்க. 2 டீஸ்பூன் மிளகா பொடியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிளகா பொடியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு நிமிஷம் அப்படியே மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இப்போ நம்ம புளியை சேர்த்துக்கலாம். ஒரு எலும்பிச்சம்பழம் சைஸுக்கு புளியை எடுத்து நல்லா கரைச்சி வச்சிருக்கிறேன், அது சேர்த்துக்கலாம். 4 பச்சை மிளகாய் கீறி போட்டுக்குங்க. இப்போ நம்ம உப்பு கரெக்டானு செக் பண்ணி உப்பு பத்தலைன்னா போட்டு நல்லா கொதிக்க விடுங்க.
இப்போ வந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கணும். கிரேவி நல்லா திக்காக வரும். அப்படி எண்ணெயும் பிரிஞ்சு வர்றது நம்ம பார்க்கலாம். அந்த அளவுக்கு இது கொதிக்க விடணும். ஒரு 5 நிமிஷம் கொதிச்சாலே கிரேவி நல்லா திக்காக வரும். அரை கிலோ காணாங்காத்த மீன் நல்லா க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கிறோம். அதை போட்டுக்கலாம். காணாங்காத்த மீன் போட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சு நல்லா கொதிக்க விடணும். 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டால் தான் காணாங்காத்த மீன் நல்லா வேகும். இப்போது நல்லா கொதிச்சிருச்சு பாருங்க. இப்போ நம்ம 2 டீஸ்பூன் மீன் மசாலையை சேர்க்க போகிறோம். மசாலா போட்டு ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. மணமணக்கும் சுவையான காணாங்காத்த மீன் குழம்பு ரெடி. காணாங்காத்த மீன் குழம்பு இப்படி செஞ்சு வீட்டில் அசத்துங்க. அடுத்த ஒரு அசத்தல் ரெசிபி வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye.